ஏல, நீ போராட்டம் பண்ணு, நியாயத்தை கேட்டு போராட்டம் பண்ணு, நீதியை கேட்டு போராட்டம் பண்ணு, மக்கள் சேவைக்காக போராட்டம் பண்ணு. உனக்கு அது நடந்த சம்பவம் மாதிரி அடுத்தவனுக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணு. அதுல எந்த தப்புமே இல்லை. நீ போராட்டம் பண்ணுதவன் ரோட்டை விட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்து போராட்டம் பண்ணனா காவல்துறை உனக்கு பாதுகாப்பு கொடுக்கும். நீ அதை விட்டுட்டு நடு ரோட்ல வந்து படுத்தனா காவல்துறை உன் கவட்டையில தான் முதிக்கும். அவங்க வேலையை பார்க்க தான் செய்வாங்க. அன்னன்னைக்கு வேலை பார்க்க மக்கள் வந்து சரியான முறையில் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக நீ ரோட்டுக்கு வந்தன்னா காவல்துறை தான் கடமையை செய்யத்தான் செய்யும். நேத்து தான் நினைக்கிறேன், நேத்து தான் கூட இந்த அருப்புக்கோட்டையா எந்த ஊருன்னு தெரியல, இந்த ஊரு டிவியில பார்த்தேன். ஒரு போராட்டம் பண்ணுதாங்க, யாரோ வெட்டி இந்த கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னுட்டு வெட்டி கொன்னுட்டாங்கன்னுட்டு போராட்டம் பண்ணுதாங்க. தப்பு சொல்லல, நீ போராட்டம் பண்ணு, ஒரு நியாயமா ஓரமா உட்காந்து போராட்டம் பண்ணு, போராட்டம் பண்ணு. அதை விட்டுட்டு நடு ரோட்ல வந்திருக்காங்க அந்த போலீஸ் அக்கா, ஒரு போலீஸ் அக்கா, ஒரு பெரிய அதிகாரி அவிய. அவியல வந்து அவிய தலைமயித்தை பிடிச்சி இழுக்கானே. உன் அக்கா தங்கச்சினா இழுப்பியா இப்படி நடு ரோட்ல விட்டு? சோத்துல கொஞ்சமா உப்பு போட்டு தின்னுங்களே. நீ போராட்டம் பண்ணுதவே உன் நியாயத்தை கேட்டு போராட்டம் பண்ணுது, நடு ரோட்ல என்ன வேலை? நேரா போய் எங்கேயாவது ஒரு கோயில்ல போய் உட்காந்துக்க. நான் சாவது வரைக்கும் நான் அது மேல நடவடிக்கை எடுத்தா தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு போய் உட்காருங்களேன். உன் கோரிக்கை நியாயமானது கூட இருக்கலாம். அதுக்காக அன்னன்னைக்கு மக்கள் வேலைக்கு போறதை கெடுக்கிற அளவுக்கு நீ போராட்டம் பண்ணா காவல்துறை தன்னால இரும்பு கரம் கொண்டு வாயிலே தான் குத்தும், உன் வாயிலே தான். பொம்பளை கூட பார்க்கல, தலைமயித்தை பிடிச்சிட்டாங்க. அப்போ கூட அந்த போலீஸ் அக்கா வந்து என்ன பண்ணுது, கொண்டை மயித்தை பிடிச்சி இழுத்தா கூட போராட்டம் பண்ணிட்டு போய் பொறுமையா பேசுது. நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம், அந்த கொலை பண்ணவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டோம், எல்லாம் செஞ்சுட்டோம், நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம், நீங்க போங்க, நாங்க தகுந்த நடவடிக்கை எடுப்போம்னு அப்படி அவ்வளவு அந்த தலைமுடி பிடிச்சி இழுத்த பிறகு கூட பேசுதாவ. அது கூட அந்த மரமண்ட பயலுகளுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, மக்கள் நலனுக்காக போராட்டம் பண்ணுதவன், நியாயத்தை கேட்டு போராட்டம் பண்ணுறவங்க நடு ரோட்ல என்ன வேலை? வேலைக்கு அவசரமா போவான், ஒரு மார்க்கெட்டுக்கு காய்கறி அவசரமா கொண்டு போவான், ஆஸ்பத்திரிக்கு அவசரமா போவான். நீ ரோட்ல வந்து அதால எத்தனை பேருக்கு பாதிப்பு நடக்கு? உனக்கு நடந்தது துயர சம்பவமாவே இருக்கட்டும், உனக்கு நியாயமே இல்லைன்னு தான் இருக்கட்டும், நீ ஓரமா காந்தி முறையில அகிம்சை முறையில போராட்டம் பண்ணல, காவல்துறை உன் கூட பாதுகாப்புல நிப்பாங்க, உன்னை எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீ சாவது வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்தனா சொல்ல, நீ சாவது வரைக்கும் உனக்கு பாதுகாப்பே கொடுப்பாங்க காவல்துறை. முத வந்து நீ அது என்னவோ சொல்லுவாங்க, எனக்கு அது வாயில வர மாட்டேங்குது, மனசுல இருக்கு, வாயில வர மாட்டேங்குது. காவல்துறைக்கும் அவங்க பதவிக்கு முத மரியாதை கொடுங்களே. நீங்க மரியாதை கொடுத்தாலே எல்லாம் நல்லதாவே நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை எல்லாமே நல்லதுதான் செய்வாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இது நடந்த உடனே எல்லாத்தையும் அப்படி நினைக்க கூடாது. அந்த போலீஸ் அக்கா, அந்த அதிகாரி அக்கா கொண்டையை பிடிச்சி இழுத்த பிறகு கூட அந்த போராட்டம் பண்ணுத தாயும் அந்த பிள்ளை இழந்தவங்ககிட்ட போய் பொறுமையா பேசுதாவ. நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம், நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க, நாங்க தக்க தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா பேசுறாங்க. அந்த வீடியோல தான் நான் பார்த்தேனே. அந்த வீடியோல அது எந்த டிவிலயோ போட்டாங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது டிவி பேர். ஆமா, முத கொஞ்சம் அதிகாரியை மதிக்க கத்துக்கிடுங்களே தயவு செய்து.